யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினெண்டாவது வசனத்தை வாசியுங்கள். இப்போ சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பிற்பாடு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை தருகிறார். அலேலூயா, அலேலூயா. இப்ப சகித்து பாடுபத உபத்திரவங்களை அவன் இதுக்கு ஒரு முடிவு வரும் என்று சொல்லி காத்திருக்கிற தேவனை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறார். அலேலூயா. அவர் புதிய காரியத்தை செய்கிறார் வச்சுப்போமே. அலேலூயா, அலேலூயா. நமக்கு கிடைத்திருக்கிற எட்டாம் மாதத்துடைய வார்த்தையின்படி நமக்கு ஆண்டவர் கடந்த நாட்களை தந்த வருடத்தின் அவர் புதிய வருஷத்தில் ஆண்டவர் செய்ய போற காரியத்தை குறித்து ஆண்டவர் தந்திருக்கிற பிரகாரம் மேலோட்டமாக ஆண்டவர் தந்தார். ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. புதிய புதிய ஆவிக்குரிய உயர்வை உலக வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய இருக்கிறார். அலேலூயா.